தேர்தல் பறக்கும் படையினர் அரசியல் கட்சிகள் செலவு செய்யும் பணம் மற்றும் எடுத்து செல்லும் பணம் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர சாமானிய வியாபாரிகள் பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய நிலையை அரசு அதிகாரிகள் உருவாக்கக்கூடாது என பூந்தமல்லி அருகே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா பேட்டி.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வருகின்ற நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் விடுதலை முழக்க மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு நெற்குன்றம் தொகுதி மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சார்பாக உறுப்பினர்கள் ஐயாயிரம் பேர் மாநாட்டில் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடு தேர்தல் நடைபெற்று தேர்தல் தேதி அறிவிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற தேதியில இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் அரசு உற்று நோக்கக்கூடிய தீர்மானமாக, அரசு ஏற்கக்கூடிய தீர்மானமாக, வணிகர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய தீர்மானமாக மத்திய அரசும் மாநில அரசும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய பிரகடன தீர்மானத்தை மாநாட்டில் அறிவிக்க இருக்கிறோம். இந்த மாநாடு நாற்பது மாநாட்டை தாண்டி நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு ஒரு சிறப்பு மிகு மாநாடாக, எழுச்சி மாநாடாக அமைய இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இப்போ அந்த தேர்தல் நேரத்தில் அந்த வியாபாரிகள் பணம் கொண்டு போகிறது ரொம்ப சிக்கலாக இருக்குது. அதற்கு ஏதாவது நீங்களும்
இல்லை, அதாவது பணம் ஒரு நபர் ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து செல்லலாம் என்பது அரசு அதிகாரியுடைய விதியாக இருக்கிறது. அதை இரண்டு லட்சம் ரூபாய் உயர்த்தி தர வேண்டும் என்பதை கோரிக்கையாக வலியுறுத்தி இருக்கிறோம். டெல்லிக்கும் இந்த தபால் மூலமாக கோரிக்கை மனு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவாக மாற்றம் தருவோம் என்பதை அரசு துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வாகனத்தில் நான்கு வியாபாரிகள் சென்றால் ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்துக் கொள்ளலாம், அது இரண்டு லட்சம் ரூபாய் கணக்காகும். ஆறு வியாபாரிகள் சென்றால் மூன்று லட்சம் ரூபாய் வைத்துக் கொள்ளலாம், நபர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். இதை வியாபாரிகள் தக்க தருணத்தோடு அவர்கள் மிக தெளிவாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். செல்லுகின்ற பொருளுக்கும் கொண்டு செல்லுகின்ற இதை விட அதிகமான பணம் எடுத்து சென்றால் அதற்கான தேவையான ஆவணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். பணம் அரசு துறை அதிகாரிகள் பணம் வியாபாரிகளிடத்திலே பறிப்பதை மாற்றம் செய்து அரசியல் கட்சிகள் எங்கு பணம் எடுத்து செல்லுகிறார்கள், எங்கெல்லாம் செலவு செய்கிறார்கள் என்பதை உற்று நோக்கி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமே தவிர சாமானிய பொதுமக்களும் வியாபாரிகளும் பாதிக்கக்கூடிய நிலையை அரசு துறை அதிகாரிகள் உருவாக்க கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
அதிமுக திமுக ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும், எந்த தேர்தல் அறிக்கை இருக்காது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தேர்தல் அறிக்கைகள் நாங்கள் முழுசுன்னு படிச்சுக்கிடல, பார்த்துருக்கிறோம், செய்திகள் வந்திருக்கிற. இன்னும் இரண்டு கட்சிகள் தேர்தல் அறிக்கை தர இருக்கிறாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கை முழுமையாக வந்த பிறகு அதை ஆய்வு செய்து எங்களுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
அதான திமுக வந்து சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை சொல்லியிருக்காங்க, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, எல்லாமே இன்னைக்கு சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை குறைப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைத்தால் மகிழ்ச்சி.
உயர்த்த.
சொல்லியிருக்காங்க. இது மேலும் வியாபாரிகள் பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பு.
இதை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில எது நடைமுறையில் இருந்ததோ அதை அப்படியே எடுத்து செல்கின்ற இந்த அரசு சற்று மாற்றம் செய்து தோல் கட்டணத்தை தனிநபர் வியாபாரம் போல் ஆக்கிவிடாமல் அது சேவை மனப்பான்மையோடு மாண்புமிகு மறைந்த பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தங்கனார் திட்டம் தந்த பொழுது மக்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு ஆண்டாண்டு கட்டண உயர்வு என்பதை ஏற்க முடியாது. காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்றுவோம் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் அறிவித்தார்கள். அதுவும் காலம் தாமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் அறிக்கையிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் டோல் கட்டணத்தை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு ஒரே ஒரு உதாரணமாக இந்தியா முழுவதும் டோல் கட்டணத்தை கட்டுவதற்கு ஒரே அமைப்பு தயாராக இருக்கிறது. லாரி உரிமையாளர் சங்கம் கட்டுவது தயாராக இருக்கிறது. ஆகவே டோல் கட்டணத்தை முழுமையாக அகற்ற வேண்டும். இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி விலையேற்றத்திற்கு எங்களுடைய கண்டனத்தை கடுமையாக பதிவு செய்து கொள்கிறோம்.